திருமயிலாப்பூரிலே சிவநேசன் செட்டியார் பரமேஸ்வரத்திலே ஈடுபாடு, ஒரு கோடிக்கு சொத்து. அவர் மனைவியார் மிக்க உத்தமி. அவர் வீட்டிலே கட்டில் இருந்தது, தொட்டில் இல்லை. கட்டில் நம்ம விருப்பத்துக்கு வரும், தொட்டில் இறைவன் கொடுத்து வர வேண்டும். குழந்தை இல்லையே என்று ஏங்கினார். தானம் தர்மம் தவம் செய்தார். பிரதோஷ விரதம், கார்த்திகை விரதம், சோமவாரம். அவர் செய்த தவத்தின் பயனாக அந்த அம்மையார் மணிவயிறு வாய்க்க பெற்றார். பத்து மாதம் பொறுத்து ஒரு பெண் குழந்தை லட்சுமியைப் போல பிறந்தது. பூம்பாவைன்னு பேர் சொல்லி. அஞ்சு வயசானவனே ஆசிரியர் எல்லாம் வந்து வடமொழி, தென்மொழி, இசை, கற்பூரத்தில் தீ வைக்கிற மாதிரி கல்வி ஞானம் உண்டாய். ஏழு வயசு தலைவாரி பின்னி சடையிட்டு விட்டா நிலத்திலே வந்துவிடு, நடுவில் ஒட்டில்லாம் பவள வாய். தந்தையாருக்கு அளவற்ற மகிழ்ச்சி. என் குழந்தையை ஞானசம்பந்தருக்கு தருவேன் என்று உற்றாரும் ஊராரும் அறிய பிரகடனம் பண்ணார். குழந்தைக்கு ஏழு வயது. அவர்கள் திருமாளிகை பின்புறத்திலே நந்தன வனத்திலே மலர் பறிக்க சென்றது அரவன் தீண்டிவிட்டு. எத்தனை எத்தனையோ மருத்துவம், எத்தனை எத்தனையோ மாந்திரிகம் செய்தும் குழந்தை பிழைக்கவில்லை. விதியை வென்றவர்கள் யார்? மதியினராயினும் மன்னராயினும் பொதுவரு திருவொடு பொலிவராயினும் விதியின யாவரே வெல்லும் நீர்மையார். குழந்தை மாண்டு தாய் தந்தையிற்கு அளவுபடுத்த முடியாத துக்கம். அழுது தொழுது சுற்று சாம்பலை எலும்பையும் ஒரு மண் ஏனத்தில் வைத்து குழந்தை படுத்திருந்த தந்த கட்டில வச்சு குழந்தை போட்டிருந்த அணிகலங்கள்லாம் இட்டு பார்த்து பார்த்து அழுது. இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அப்பாலே ஞானசம்பந்த சுவாமிகள் திருவொற்றியூருக்கு எழுந்தருளினார். அப்போது வயசு பதினாறு. பத்து மைலுக்கும் மட்டக்காவனை இட்டு வாழை கம்புகள் நட்டு நடைபாவாடை விரித்து அழைச்சி கற்பகவல்லி தாயாரையும் கபாலீஸ்வர பெருமானையும் வணங்கினார். அப்போது செட்டியார் அவருடைய திருவடியில விழுந்து அந்த மண் பானையை வச்சு அதில் எலும்பும் சாம்பல். செட்டியார் இது என்ன என்னார்? அழுது கொண்டே சொன்னார், குருநாதா, குழந்தை இல்லாத அடியேன் தவஞ்செய்து ஒரு பெண் குழந்தையை பெற்றேன், பூம்பாவை என்று பெயரிட்டேன். அதனை தங்களுக்கு தருவதாக நான் பிரகடனம் பண்ணேன். ஐயனே, நீங்கள் தீண்டவில்லை, அரவன் தீண்டி மாண்டு விட்டு உடையவிடத்திலே உடமையை ஒப்பிச்சேன். சுற்றி ஜெயின முனிவர்கள் இருந்து வேடிக்கை பார்க்கிறார்.
அப்போ திருஞான சம்பந்தர், செட்டியார் உங்கள் குழந்தை பிழைக்கும். ஏன்னா உடம்பு தானே போய்விட்டது, ஆத்மாவுக்கு அழிவில்லையே, ஆத்மா என்றைக்கும் அந்த ஆத்மா இந்த உடம்பாகிய சட்டையை போட்டுது. சட்டை வேறு நாம் வேறு, முட்டை வேறு குஞ்சு வேறு, அதுபோல உடம்பு வேறு உயிர் வேறு. உடம்பே உயிர் என்று தேகாத்மவாதிகள் சொல்லுவார்கள், பிழை. அப்போது சுவாமிகள் சொல்லுகின்றார், இறைவனே, உலகத்திலே பிறந்தவர்கள் பெறுகின்ற பேறு இரண்டு. ஒன்று அடியாருக்கு அமுது செய்வித்தல், ஒன்று அவனுடைய திருவிழா கண்டு சேவி. மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதி சூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் ஆறுதல் நிறைவது உண்மையாமெனில் உலகர் முன் வருகென உரைப்பார். அம்மா, மட்டிட்ட புன்னையங்கானன் மடமயிலை கட்டிட்டங்கொண்ட கபாலீச்சுரமந்தான் ஒட்டிட்ட பண்பின் பல் உருத்திர கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். வப்பா ஆயிரம் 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 அடியார் குழாங்களுக்கு அன்னதானம் செய்வார், அதை பார்க்காமல் போய்விட்டாயே. கார்த்திகை மாதத்திலே பெரிய கார்த்திகை நன்று நிறைய விளக்கிட்டு பெருமானை வணங்குவார். கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். சிவபெருமான அட்ட விரதங்களிலே தைப்பூசம் ஒன்று, அது பாசுபத விரதம்னு பேர். அந்த தைப்பூசத்தன்றுதான் பலகாலம் தவஞ்செய்த வியாக்கிரபாதர் பதஞ்சலிக்காக தில்லையிலே பகவான் நடனம் ஆடியனர். அந்த சிதம்பரத்தில் எம்பெருமான் நடனம் ஆடினார், உலகமே மகிழ்ந்து. குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரி கொடு தொங்க பங்கில் கொடியாட புலரடி அசைய இசை பொங்க பொங்க கழலதிரடெகுடெகுடெங்க டெங்க தொகு குகு தொகு குகு தொங்க தொங்க தொகு தீதோ திமிதமென முழ ஒலி முழங்கச் செங்கை தமறு கமததிர் சதியுடன்பர்க்கின்ப திறமுதவு பரதகுரு வந்திக்கும் சத்குருநாத.
குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த, பெருமானுடைய தலையில் இருக்கிற சந்திரன் ஆடி அமிர்தகரணம் சிந்துகின்றார். குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச, குடிலன்ம வளைவு, குடில சடை பௌரின கூத்து, குடில சடை பௌரி கொடு தொங்க பங்கில் கொடியாட, சிவகாம சுந்தரி அருகிலே ஆடுக. அங்க நந்தி மிருதங்க வாசிக்கிறாராம். திமிதமென முழ ஒலி முழங்க, பெருமானுடைய கையிலுகிற உடுக்கை தொகு குகு தொகு குகு தொகு குகு தொகு குகு தொகு தொகு, அந்த உடுக்கை சப்திக்கு தொகு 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 தொங்க தொங்க தொகு தீதோ திமிதமென முழ ஒலி முழங்கச் செங்கை தமறு கமத அதிசதியோடு அன்பர்க்கு இன்பத்திறம் உதவு பரதகுரு. பா பாவம், ரா ராகம், தா தாளம், பாவ ராக தாளம் சேர்ந்தது பரத. அப்படி எம்பெருமான் நடனம் புரிந்த நாள் தைப்பூசம். தைப்பூசம் ரொம்ப உயர்ந்த. அந்த ஞானசம்பந்தர் சொன்னார், அம்மா தைப்பூச விழா உங்க அப்பா கொண்டாடுவாரு, அதை பார்க்காத போயிட்டு. தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மாசி மகத்திலே இறைவன் கடலாடச் செல்லுவான், அந்த கடலாற்று காணாதே போதியோ பூம்பாவாய். அம்மா உங்க அப்பா கும்பாபிஷேகம் பண்ண போறாரே, பார்க்காத போய். பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கும்பாபிஷேகம் என்ற உடனே குடம் வெடிச்சு பன்னெண்டு வயசு பெண் வெளியே ஆயிரமாற்று தங்கவி ஜெயின முனிகள் கண்டு வெட்டினார்கள். தாய் தந்தையர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அப்பொழுது பெண்ணை பெற்ற அப்பா சுவாமி ஒரு கோடி சொத்து, வெள்ளி அண்டா தங்க குடம், இந்த பெண்ணை தாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பெற்ற அப்பா பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா எந்த கிழமை வேணான்னு ஞானசம்பந்த பெருமானார் சொன்னார். செட்டியார், நீங்கள் பெற்ற பெண் மாண்டு விட்டது, இது நான் பெற்ற பெண், இது என்னுடைய குழந்தையினார். saivaite வந்தவர்கள் ஆசா பாசம் துறந்தவர். அப்படி எலும்பை பெண்ணாக்கி அநேக அநேக அற்புதங்களை செய்து சீகாழிக்கு எழுந்தருளினார்.